வணக்கம். நம்ம கிச்சன்ல இருக்கிற ஆட்டுக்கல், அது வெறும் ஒரு பழைய பாத்திரம்னு நினைச்சிடாதீங்க. அது ஒரு நம்பிக்கை. இட்லி தோசையோட அந்த சூப்பரான சுவைக்கு அந்த ஆட்டுக்கல் தான் காரணம்னு நம்ம பாட்டிங்க சொல்லுவாங்க. சரி, அது உண்மையாவே வெறும் நம்பிக்கை தானா, இல்ல அதுக்கு பின்னாடி ஏதாவது அறிவியல் இருக்கா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு நம்ம கிட்ட சுலபமா வேகமா அரைக்கிற மிக்ஸி, பிளெண்டர் எல்லாம் இருக்கு. ஆனாலும் ஏன் இன்னும் நிறைய பேர் அந்த பழைய கனமான ஆட்டுக்கல்ல அரைக்கிற மாவு தான் பெஸ்ட்னு சொல்றாங்க? இந்த கேள்விதான் நம்மளோட இந்த தேடலுக்கு ஆரம்ப புள்ளி.
இது சும்மா ஒரு நொஸ்டால்ஜிக்காவா, இல்ல நம்மால நிரூபிக்கக்கூடிய அளவிடக்கூடிய அறிவியல் உண்மை இதுக்கு பின்னாடி இருக்கா? வாங்க, இந்த பாரம்பரியத்துக்கும் அறிவியலுக்கும் நடக்கிற ஒரு சின்ன போட்டியில எது ஜெயிக்க போகுதுன்னு நம்ம பாப்போம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த ரெண்டு கருவிகளுக்கும் இருக்கிற அடிப்படை வித்தியாசத்தை பாப்போம். ஒன்னு, அதாவது பிளெண்டர், வெட்டுது. இன்னொன்னு நம்ம ஆட்டுக்கல் நசுக்கி அரைக்குது. முதல்ல இந்த ஆட்டுக்கல்னா என்னன்னு பாத்திரலாம், சரியா? இது தென்னிந்தியாவுல பாரம்பரியமா பயன்படுத்துற ஒரு ஈரமாவு அரைக்கிற கருவி. இதுல ரெண்டு பெரிய கருங்கல் இருக்கும். ஒன்னு குழியா இருக்கிற அடிப்பகுதி, இன்னொன்னு மேல வச்சு உருட்டி அரைக்கிற உருளைக்கல், அதாவது குழவி.
இங்கதான் அசலான வித்தியாசமே ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் பிளெண்டரோட ஷார்ப்பான பிளேடுங்க படு வேகமா சுத்தி அரிசி பருப்ப துண்டு துண்டா வெட்டி வீசுது. ஆனா இன்னொரு பக்கம் நம்ம ஆட்டுக்கல் ரொம்ப மெதுவா ஆனா அதிக அழுத்தத்தோட பொருட்களை நசுக்கி இழுத்து அரைக்குது.
ஆட்டுக்கல்லோட செயல்பாடு ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப எஃபெக்டிவ். அதுல ரெண்டு முக்கியமான விஷயம் நடக்குது. முதல்ல அந்த கனமான குழவிக்கல் அதோட வெயிட்டால தானியங்களை நல்லா அழுத்தி உடைக்குது. ரெண்டாவதா அந்த உருளுற கல் ரெண்டு சொரசொரப்பான கல் பரப்புக்கு நடுவுல மாவை வச்சு நல்லா தேய்ச்சு இழுத்து அரைக்குது.
ஆனா கதை இங்க முடியல. விஷயம் வெறும் நசுக்கிறதுல மட்டும் இல்ல. உண்மையான ரகசியம் வேற ஒண்ணுல ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னா குளிர்ச்சி. ஆமா, குளிரோட சக்தி தான் அது.
உண்மையான வித்தியாசம் அது அரைக்கிற விதத்துல இல்ல, அது உருவாக்குற வெப்பத்துல இருக்கு. இந்த பிளெண்டரோட அதிவேக பிளேடுங்க பயங்கரமான வெப்பத்தை உருவாக்குது. இந்த வெப்பம்தான் நம்ம கதையில வில்லன். அது என்ன பண்ணுதுன்னா, மாவுல இருக்கிற புரோட்டீன்களை அழிக்குது, ஸ்டார்ச்ச ஒரு மாதிரி பிசுபிசுப்பா மாத்துது. அது மட்டும் இல்லாம மாவை நல்லா புளிக்கிறதுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாவையும் கொன்னுடுது.
அப்போ இந்த ஹீட் பிரச்சனைக்கு தீர்வு என்ன? இதுக்கு பதில் ஹீட் சிங்க் அப்படிங்கிற ஒரு அறிவியல் கொள்கையில இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, சில பொருட்கள் தன்னோட வெப்பநிலை அதிகமாகாம நிறைய வெப்பத்தை உறிஞ்சிக்க முடியும். கிரானைட் கல் அதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம். இங்கதான் நம்ம ஆட்டுக்கல் ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி வேலை செய்யுது. அதுல இருக்கிற அந்த பெரிய கருங்கல் ஒரு இயற்கையான ஹீட் சிங்க் மாதிரி செயல்படுது. அரைக்கும்போது உருவாகிற வெப்பத்தை அது அப்படியே உறிஞ்சி மாவை எப்பவும் ஜில்லுன்னு சரியான குளிர்ச்சியில வச்சுக்குது.
சரி, மாவு கூலா இருக்கு, அதனால என்னாகும்? வாங்க, இதனால மாவோட உயிர்வேதியியல் கூறுகள் எப்படி மாறுதுன்னு கொஞ்சம் பார்க்கலாம்.
ஒரு பக்கம் பிளெண்டர், இன்னொரு பக்கம் ஆட்டுக்கல். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. பிளெண்டரோட வெப்பத்தால ஸ்டார்ச், புரோட்டீன், நுண்ணுயிரிகள் எல்லாமே பாதிக்கப்படுது. ஆனா ஆட்டுக்கல்லோட குளிர்ச்சியில இது எல்லாமே அதோட இயல்பான தன்மையோட பாதுகாக்கப்படுது. இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆட்டுக்கல் மாவை அரைக்கும்போது அது ஒரு சிக்கலான வலைப்பின்னல் மாதிரி உருவாக்குது. இதுல ரொம்ப சின்ன சின்ன துகள்களும் நல்ல பசையும் கூட இருக்கும். இதனால மாவு தண்ணிய நல்லா உறிஞ்சி ரொம்ப நேரம் சரியான பதத்துல இருக்கும்.
அதே மாதிரி இந்த மெதுவான குளிர்ச்சியான முறை புரோட்டீன்களை சேதப்படுத்தாம பாத்துக்குது. இதனால மாவுல இயற்கையாவே காத்து உள்ள போய் நல்லா நுரைச்சு வரும். பஞ்சு மாதிரி இட்லிக்கு இதுதான் ரகசியம்.
சரி, இவ்ளோ சயின்ஸ் எல்லாம் பேசிட்டோம். கடைசில நம்ம தட்டுக்கு வர்ற இட்லி தோசைல இது எப்படி தெரியுது? வாங்க, இறுதி தீர்ப்புக்கு போலாம்.
அந்த பெர்ஃபெக்டான டெக்ஸ்சர், அந்த பஞ்சு மாதிரி காத்து போன மாதிரி ஓட்டைகளோடு இருக்கிற இட்லி, வெளியில மொறுமொறுன்னு உள்ள சாஃப்டா இருக்கிற தோசை, இதுக்கெல்லாம் காரணம் நாம பார்த்த அந்த அறிவியல் தான்.
அப்போ வேர்டிக்ட் என்ன? நம்ம பாட்டி சொன்னது வெறும் பழங்கதை இல்ல. அதுக்கு பின்னாடி ஒரு பக்கா சயின்ஸ் இருக்கு. அந்த நம்பிக்கை நூத்துக்கு நூறு உண்மைதான்.
கடைசியா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். தொழில்நுட்பம் நமக்கு வசதியை கொடுத்திருக்கு, உண்மைதான். ஆனா அதுக்காக நம்ம பாரம்பரிய கருவிகள் பல வருஷமா செதுக்கி வச்சிருந்த துல்லியமான இயந்திர மற்றும் வெப்ப விதிகளை நம்ம தியாகம் செஞ்சுட்டோம். இது யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா?